بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا.
மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். குர்ஆனை எளிதில் ஓதிட என்ற இந்த தொடர் வகுப்பில் அரபு மொழி அறியாதவர்களும் எளிமையாக குர்ஆனை வாசிப்பதற்கான பயிற்சியாகத்தான் இந்த பாடம் நடத்தப்படுகிறது. இதில் உங்களுக்கு பெருமளவுக்கு பெரும்பாலும் அந்த எல்லா விதமான குறியீடுகளும் உங்களுக்கு சொல்லித்தரப்பட்டு விட்டது. மிக சில குறியீடுகள் மீதமாக இருக்கிறது. அதையும் தெரிந்து விட்டோம் என்று சொன்னால் நீங்கள் குர்ஆனை எடுத்து எந்த ஒரு வரியை வாசிக்க சொன்னாலும் வாசித்து விட முடியும். அது கொஞ்ச நாளைக்கு பயிற்சி எடுக்கிற வரைக்கும் கொஞ்சம் தட்டு தடுமாறி வாசிக்கிற மாதிரி இருக்கும். பிறகு நம்ம அந்த தொலைக்காட்சி வழியாக நாங்கள் அதுக்கு வாசிப்பதற்கு பயிற்சி உங்களுக்கு தரும் பொழுது அது ஈஸியாக நீங்கள் வாசிக்க கற்றுக்கொள்வீர்கள். இதில் இப்போ அறிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு குறியீடு என்னவென்று சொன்னால், நம்ம WW இங்கிலீஷில் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு குறியீடு இருக்கு, ஒரு அடையாள குறி இருக்கிறது. அது ஷத்துன்னு சொல்லுவாங்க. அரபியில் என்ன செய்வாங்க, தஷ்தீது ஷத்தும்பாங்க. ஷத்துன்னு வச்சுக்கிறோங்க. ஷத்துன்னா எப்படி இருக்கும்னா, அந்த டபிள்யூ இருக்குல்ல, டபிள்யூ மாதிரி யூ மாதிரி ரெண்டு யூ போட்டால் எப்படி இருக்கும், அப்படி போடக்கூடியது தான் ஷத்துங்குவாங்க. இந்த குறியீடு எதுக்கு போடுறாங்கன்னு கேட்டால், உதாரணமாக அம்மாங்கிற ஒரு சொல்ல எடுத்துக்கிறோங்க. தமிழில் அம்மா, அம்மாவில் என்ன இருக்குதுன்னு கேட்டால் ஆனா இருக்குது. அதுக்கப்புறம் இம்மண்ணாவும் மாவண்ணாவும் இருக்குது. ஒரே எழுத்து தான் அது. இம்மண்ணாவும் மாவண்ணாவும் ஒரு இனம் தானது. இம்மண்ணாவும் மாவண்ணாவும் இருக்குது. இந்த இம்மண்ணாவுக்கு இம்மு தனியாக போடுறோம், மாவண்ணாவுக்கு தனியாக ஒரு எழுத்தை போடுறோம். அதே மாதிரி அக்கான்னு சொல்றீங்க. அக்கான்னு சொன்னா ஆனா இது இருக்குது. அப்புறம் என்ன இருக்குன்னா இக்கண்ணாவும் காவண்ணாவும் இருக்குது. அப்ப இம்மண்ணா மானா, இத்தண்ணா தானா, இக்கண்ணா காணா, இன்னண்ணா நானா, இப்படி சேர்றதுல அண்ணன், அண்ணன்ல வருது இன்னு நாவும் வருது. இந்த இன் நா அப்படி ரெண்டு வரும் பொழுது ரெண்டு எழுத்தையும் நம்ம தமிழ்ல எழுதுவோம். அம்மான்னு எழுதுறா இருந்தா ஆனாவும் எழுதணும், இம்முன்னு ஒன்று எழுதணும், மாண்டு ஒன்று எழுதணும். இப்படித்தான் அம்மான்னு எழுத முடியும். அரபியில் என்ன செய்வாங்கன்னா, ஒரே எழுத்து அடுத்த எழுத்து இம்மா அப்படி வருதுன்னு வைங்களேன், அதை ரெண்டு தடவை எழுதுறதுக்கு பதிலாக அந்த எழுத்துக்கு மேல ஒரு டபிள்யூ அந்த சத்தை வச்சிருவாங்க. அதாவது உதாரணமா அலிஃபு போட்டு ஆனா வச்சா ஒரு மீமை போடுவாங்க. மீமை போட்டு மேலே கோடு போட்டா மானா அமண்டு வந்துருச்சு. இது அம்மாண்டு படிக்கிறதா இருந்தா என்ன செய்யணும்னு கேட்டா, அந்த எழுத்துக்கு மேல அந்த சத்துங்கிற அடையாள குறி போட்டீங்கன்னா அந்த மானாவை அழுத்தி வாசிக்கணும். அம என்று சொல்வதற்கு பதிலாக அம்ம அப்படி வாசிக்கணும். அதே மாதிரி வந்து இப்போ அலிஃப் இருக்கு போட்டுக்கலாம், ஆனா போட்டோம். ஒரு பா போடுறோம். பாவுக்கு என்ன செய்வோம்? பேங்கிற எழுத்தை போட்டு மேலே ஒரு கோடை போடுவோம். பா அப அப்படி படிப்போம். இந்த அபங்கிற எழுத்துல அந்த பா இருக்குல்ல, அதுக்கு மேல இந்த சத்துங்கிற அந்த குறியீடை வச்சுட்டீங்கன்னு சொன்னா அப்ப. அப்ப இந்த டபிள்யூன்னு வந்துச்சுன்னு சொன்னா எதுல அந்த எழுத்துல டபிள்யூங்கிற அந்த சத்து வைக்கிறோமோ அந்த எழுத்து அழுத்தி படிக்க வேண்டும், இரு எழுத்தாக படிக்க வேண்டும். அம்ம, அப்ப, அர்ற, மர்ற. மர்றன்னு இருக்கும். மீமு போட்டு மேல கோடு போட்டா மானா, ரே போட்டு மேல கோடு போட்டா ராணா, மர. இந்த மரங்கிறதுல இந்த சத்தத்துக்கு மேல வச்சீங்கன்னு வைங்க, அப்ப மர்றன்னு ஆயிரும். மரன்னு சொன்னதை வந்து ஒரு இர்றனா ஒண்ணு சேர்க்கிறோம். அப்ப பாவுல வச்சோம்னா இப்ப நான் சேர்த்துக்கிறோம். மாவுக்கு மேல அந்த சத்து வச்சோம்னா இம்மன்னா சேர்க்கிறோம். அப்ப எந்த எழுத்தின் மேல இந்த அடையாள குறி இருக்கிறதோ அந்த இடத்துல வந்து என்ன செய்யணும்னு கேட்டா இரு தடவையாக அதை வாசிக்கணும். இதுதான் இந்த சத்துங்கிற குறியீடுக்கு உள்ள அடையாளம். உதாரணமாக இந்த பேஜ் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. அதுல என்ன இருக்குன்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் முதலாவது காட்டுவது வந்து அலிஃப் இருக்கா, அலிஃபுக்கு மேல கோடு இருக்கா, ஆனா. அடுத்து என்ன இருக்கு? காணா இருக்கு, காஃப் இருக்குது. காஃபுக்கு மேல கோடு இருக்கு. எப்படி படிப்போம்? ஆனா காணா அக்க. ஆனாவும் காணாவும் எப்படி படிப்பீங்க? அக்கன்னு படிப்பீங்க. அப்ப அதே எழுத்து என்ன செஞ்சிருக்கோம்னு கேட்டா, ரெண்டாவது சொல்ல பாருங்க, அது எப்படி இருக்குது? ஆனா போட்டு இந்த காணாவையும் போட்டு விட்டு அந்த சத்தை கொண்டே வச்சிருக்கிறோம். அப்ப அக்காண்டு படிப்போம். அதாவது முதல் வார்த்தை வந்து அக்காண்டு படிப்போம். இரண்டாவது சொல்லை அக்க அக்காண்டு படிக்கக்கூடாது. அப்ப அந்த சத்துங்கிற எழுத்து எதுலையா இருந்துச்சுன்னு சொன்னா அதை அழுத்தி வாசிக்கணும். அது மாதிரி அடுத்த எழுத்தை பாருங்க, அடுத்த சொல்ல பாருங்க. இந்த பேஜில் உங்களுக்கு காட்டுறோம்ல, அடுத்ததுல பாருங்க, காஃப் இருக்குது, ரா இருக்குது. காஃபுங்கிற எழுத்துக்கு மேல கோடு போட்டா என்ன? காணா. காஃபை போட்டு மேல கோடு போட்டா காணா. இந்த ராங்கிற எழுத்தை போட்டு மேல கோடு போட்டா ராணா. அப்ப க ர கர, காணாவையும் ராணாவையும் போட்டா எப்படி படிப்பீங்க? கர. இது கரன்னு வாசிச்சிருவோம். அடுத்து பாருங்க, நாலாவது எழுத்தை சொல்ல பாருங்க. இதையே வந்து சத்து வச்சு நம்ம சொல்றோம். காணாவை போட்டோமா அந்த ராவுல அந்த சத்துங்கிற எழுத்தை வச்சு அந்த மேல கோடை போடுறோம். அப்ப கர்ற, அதை வந்து கரன்னு சொல்றோம், இதை கர்றங்கிறோம். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? அதுல வந்து சத்து இல்லாம இருக்கிறது, இந்த ரெண்டாவது சொல்ல வந்து சத்து வச்சு இருக்கிறது. அதே மாதிரி இது நான் 4 உதாரணம் காட்டியாச்சா. அடுத்து வந்து அஞ்சாவது உள்ள சொல்ல பாருங்க. அதுல என்ன இருக்குன்னு கேட்டா ஒரு ரா இருக்கா, ரா பே இருக்குதா, ராவுல என்ன போட்டிருக்கிறோம்? மேல கோடு இருக்கு, ராணா.
அதுக்கப்புறம் அந்த பேங்கிற எழுத்து இருக்குல்ல, அது கீழே போட்டிருக்கு கோடு. அப்ப ரா பி ரபி, ராணா பீனா. எப்படி படிக்கணும்? ரா பி ரபி படிச்சிருவோம். இது ஏற்கனவே நீங்க வாசித்த பாடத்தில் சொன்ன விஷயம் இது. அடுத்து என்ன இருக்கிறோம், அஞ்சாவது ஆறாவது எழுத்துல அதே ராவை போடுறோம், அதே பிஏ போடுறோம். அந்த பிஏ போடுறதோட அந்த சத்துன்னு சொன்னோம்ல, அந்த அடையாளத்தை கொண்டு மேலே வைக்கிறோம். அப்படி வச்சா என்ன ஆயிரும்னா, ரபிங்கிறது வந்து ரப்பி, ரபின்னு சொன்னதை எப்படி படிச்சிருன்னு அந்த அழுத்தம் கொடுக்கணும், ரப்பி. அதை இப்ப நாம அழுத்தி வாசிக்கிறோம். அதே மாதிரி அடுத்து பாருங்க, களி, காஃப் போட்டிருக்கா, மேலே கோடு போட்டிருக்கா காணா, லாம் போட்டிருக்குதா, கீழே கோடு போட்டிருக்கா லீனா, காணா லீனா. அதை எப்படி படிப்போம்? களி. அதே எழுத்தை தான் அடுத்து போட்டிருக்கிறோம். எப்படி போட்டிருக்கோம்னா அதே காணா தான் இருக்குது, அந்த லீனா தான் இருக்கு. அந்த லீல என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டா அந்த சத்து வச்சுட்டோம். அப்ப கள்ளி, முதல் சொன்னது களி, அடுத்து சொன்னது கள்ளி. அந்த இல்ல அழுத்தி சேர்றோம்ல, சத்த எந்த எழுத்து வருதோ அந்த எழுத்தை அழுத்திடணும், அழுத்தி சொல்லணும். ஒரு மெய் எழுத்து சேர்த்து ஒரு இல்ல சேர்த்துக்கணும், ஒரு இம்மை சேர்த்துக்கிறன்னு, மீமுல இருந்தா இம்மு சேர்த்துக்கிறன்னு, லாமுல இருந்தா இல்லு சேர்த்துக்கிறன்னு, ராவுல இருந்தா இரு சேர்த்துக்கிறன்னு, பாவுல இருந்தா இப்பு சேர்த்துக்கிறன்னு, மூணுல இருந்தா இன்னு சேர்த்துக்கிறன்னு அழுத்தி சொல்லணும். அதே மாதிரி வந்து அடுத்த எழுத்தை பாருங்க, லமு லாது இருக்குது, லா மேலே கோடு போட்டா லானா. அதுக்கப்புறம் வந்து மீம் இருக்குது, மேலே அந்த சுழிச்சு விட்டுருக்காங்கல்ல உகர குறியீடு. அப்ப லமு லமு என்று சொல்லுவோம். அதையே என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அதே மாதிரி எழுதி அந்த சத்துங்கிறத மீமில் வச்சு விட்டாங்க, லம்மு அப்படி அழுத்தி சொல்லுவோம். அதே மாதிரி வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா வாவு இருக்குது, மேலே கோடு, லாம் இருக்குது, அதுக்கு அந்த கொம்பு மாதிரி போட்டிருக்காங்க, லூனா வாய்ச்சப்ப வானா லூனா. எப்படி படிக்கணும்? வலு. அடுத்து பாருங்க, வானாவும் லூனாவோட அந்த சத்தை சேர்த்து விட்டாங்க. அந்த சத்தை சேர்த்தீங்கன்னா வல்லு, அது வலு, இது வல்லு, இப்படி சொல்றோம். இதுல இந்த அடையாளம், இந்த சத்துங்கிற அடையாள குறி வந்து ஒரு எழுத்தை வந்து அழுத்தி வாசிக்கிறதுக்கு உள்ள ஒரு குறியீடு, ஒரு எழுத்தை வந்து ரெண்டு எழுத்தாக வாசிப்பதற்குரிய குறியீடு. இது என்ன எழுத்து சுருக்கம் வரும். இப்போ இதையே வந்து தமிழ் எழுதணும்னா ஆனா இம்மன்னா மாவண்ணான்னு மூணு எழுத்து எழுதுறோம். அரபி எழுதுனா ரெண்டு எழுத்து எழுதுவாங்க, ஆனாவுக்கு ஒரு எழுத்து எழுதிடுவாங்க, இம்மன்னாவுக்கும் மானாவுக்கும் சேர்த்து ஒரு எழுத்து தான் எழுதுவாங்க. அந்த சத்துங்கிறதை வைத்து அதை ரெண்டு எழுத்து ஆக்கிடுவாங்க. அப்ப சொல் சுருக்கம் வரும் என்பதற்காக வேண்டி அரபிகள் வந்து எழுத்துக்களை குறைச்சி வைக்கணும், அதுல வந்து அப்படி அது வசதியாக இருக்குங்கிறதுக்காக வேண்டி அவங்க இதை செஞ்சிருக்கிறாங்க. இந்த குறியீடு இருக்குல்ல, அதை இன்னொரு இதில் தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னு கேட்டா, அந்த குறியீடை வந்து எங்க வைக்கணும். உதாரணமா காஃப் இருக்குது, காணா வைக்கிறோம். அந்த காணாங்கிறத கூட போட்டுட்டு அதுக்கு மேல சத்த வைக்கிறதா, அல்லது முதல்ல சத்த போட்டுட்டு அந்த குறியீடை வைக்கிறதா?
நீங்க இந்த படத்துல தெரியும் எப்படி வைக்கணுங்கிறது. இப்ப ஃபர்ஸ்ட் திருப்பி ஃபர்ஸ்ட் எழுத்துக்கு ஃபர்ஸ்ட் சொல்லுக்கு வாங்க. ஆனா காணா அக்கான்னு படிச்சிட்டோமா, அடுத்து அக்கான்னு வச்சிருக்கிறோம். அக்கங்கிறதுல என்ன பண்ணிருக்கோம்னு கேட்டா அலிஃபுக்கு கோடு போட்டோமா, காஃபுக்கு கோடை முத போட்டிருக்கிறோமா, சத்த முத போட்டிருக்கோமா? முதல்ல சத்த போட்டுவிட்டோம். முதல்ல சத்த போட்டுட்டு அதுக்கு மேலதான் காணாவுடைய குறியீடை போடுறோம். அப்ப இந்த குறியீடுக்கு கீழே எது வரணும்? சத்து வரணும். அப்ப குறியீடுக்கு மேல வரக்கூடாது. அப்ப ஆனா போட்டு காணாவை போட்டுட்டு காணாவுடைய குறியீடை எங்க வைக்கணும்னு கேட்டா இந்த சத்தை வச்சுட்டு மேல குறியீடு வைக்கணும். இது அதே நேரத்தில் இது வந்து ஆனாவுக்கும் ஊனாவுக்கும் சரி. ஈனா வருதுன்னு வைங்க, அப்ப என்ன செய்யணும்? குறியீடு கீழே போயிடும். இகரம் இருக்குல்ல, மரி தரி பரின்னு சொல்லும் போது ராவுக்கு கீழே போச்சுன்னு சொன்னா கீழே கொண்டே சத்தை வைக்கக்கூடாது. குறியீடு கீழே போயிடும், சத்து மேலே இருக்கும். அதுக்கு உதாரணம் சொல்றதா இருந்தா உங்களுக்கு அந்த ரபி ரப்பின்னு காட்டுறோம்ல, அஞ்சாவது ஆறாவது சொல்லு, அதை பாருங்க, ரபின்னு இருக்குது, ரப்பின்னு ஆக்கியிருக்கிறோம். அதுல என்ன பண்ணிருக்கோம்னு கேட்டா குறியீடு கீழே போச்சு. பீனாவுடைய குறியீடு கீழே தானே வைக்கணும், இகர குறியீடு கீழே வச்சிடணும், கீழே போச்சு. அந்த சத்து மட்டும் தனியா அப்படி இருக்கும், ரப்பி. அப்ப அந்த குறியீட்டை வந்து எப்படி வைக்கணும்னு கேட்டா அகரம் உகரம், அதாவது ஜபரு பேசு, அந்த குறியீடு வைப்பதாக இருந்தால் ஃபர்ஸ்ட் சத்து வைக்கணும், அதுக்கு மேல அந்த குறியீடை போடணும். இகரம் இருக்குல்ல, சேருமாங்கல்ல, அந்த இகரம் ஈனா பீனா தீனான்னு படிக்கிற குறியீடு, அந்த குறியீடு கீழே வச்சோம்னு சொன்னா அப்ப மேல வந்து என்ன செய்யணும்? சத்து மட்டும் வைக்கணும். இந்த படங்கள்ல இருந்து உங்களுக்கு விளங்கும். இது போக இதை வந்து இப்படி சொல்லி தந்தது மட்டும் இல்லாம இதை வந்து என்ன செய்யணும்னு கேட்டா இதுக்கு சில சொற்களை போட்டு உங்களுக்கு வாசிக்கிறதுக்கு ஒரு ட்ரைனிங் திறந்தால்தான் மனசுல பதியும். இப்ப இந்த சத்து என்கிற குறியீட்டுக்கு அழுத்தி வாசிக்கணும் என்பதை நம்ம பார்த்தோம். இதை ஒரு பயிற்சி எடுப்பதற்காக வேண்டி, இந்த பாடத்தை பயிற்சி எடுப்பதற்காக வேண்டி உங்களுக்கு அந்த ஒரு முழு பக்கத்தை உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். அதில் உள்ளதை நான் வாசித்து காட்டுறேன். அதில் உங்க விளங்கிக்கிறீங்க எப்படி அழுத்தி வாசிக்கணும் என்பதற்கு ஒரு பயிற்சி உங்களுக்கு கிடைத்துவிடும். இந்த படத்தில் உள்ள முதல் வார்த்தையை எடுத்துக்கிறங்க. முதல் வார்த்தையில ரெண்டு மீம் இருக்கா? மீமு மீமு ரெண்டு மீம் இருக்கு. முதல் மீமுக்கு கீழே கோடு இருக்குது, அப்ப மீ கீழே கோடு தான் என்னது? மீன்னு சொல்லுவோம். ரெண்டாவது மீமுல மேலே கோடு இருக்குது, அதை மான்னு சொல்லணும். ஆனா அதுல சத்தும் சேர்ந்து இருக்குது. அப்ப மா என்பதுக்கு பதிலாக உம்மன்னாவும் மாணவமா வந்துடும். அப்ப இதை எப்படி படிக்கணும்னு கேட்டா மிம என்று படிக்காம மிம்ம, மிமன்னு படிக்கக்கூடாது. அந்த சத்து இல்லை என்று சொன்னா மிம, சத்து இருந்தா மிம்ம, இம்மன்னாவுடைய உச்சரிப்பு கொடுக்கணும்.
அதே மாதிரி வந்து அடுத்தது எடுத்துக்கிறங்க. அலிஃப் இருக்குது, மீம் இருக்குது. அலிஃபுக்கு மேலே கோடு இருக்குது ஆனா. மீமுக்கு அந்த ஊனா உகர குறியீடு இருக்குது, பேஸ் இருக்குது. அது இருந்தால் மூணா அமூன்னு இருக்கணும்ல. அந்த அமு என்பதுல இந்த சத்தை போட்டு வச்சுக்கிறாங்க. அப்போ நம்ம எப்படி படிக்கணும்? அந்த அமு என்று சொல்லாம அம்மு இம்மன்னா மூணாவா அதை படிக்கணும். ஆனா இந்த மீமை எப்படி படிக்கணும்னா இம்மன்னாவும் பிளஸ் மூணாவும் அதுக்குள்ள இருக்குது. அப்ப அது அம்மு என்று படிக்கணும். அதே மாதிரி மூணாவது சொல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா தால்ங்கிற எழுத்தும் லாம்ங்கிற எழுத்தும் இருக்கிறது. தாலுக்கு என்ன இருக்குது? மேலே கோடு இருக்குது தானா. லாமுக்கு என்ன இருக்குது? மேலே கோடு இருக்குது லானா. அது மட்டும் இருந்தா தலன்னு சொல்லியிருப்போம். அந்த லாமுல அந்த மேலே கோடு இருப்பதோடு சத்தும் இருக்குது, இந்த குறியீடும் இருக்கிறது. அப்படி இருந்தா தல்ல, தலன்னு சொல்லாம தல்ல அழுத்தி வாசிக்கிறோம். அடுத்து வந்து நாலாவது சொல்ல எடுத்துக்கிறோங்க. அந்த ஹாங்கிற எழுத்து இருக்கிறது, ராங்கிற எழுத்து இருக்கிறது. ஹா எழுத்துக்கு என்ன இருக்கிறது? கீழே கோடு இருக்கிறது. அப்ப ஹீனா. ராங்கிற எழுத்துக்கு என்ன இருக்கு? மேலே கோடு இருக்குது, ராணா, ஹிர. ஆனா அதோட என்ன இருக்குன்னு கேட்டா அந்த சத்து இருக்குது. அப்ப ஹிரன்னு சொல்லாம ஹிர்ர அழுத்தி சொல்லணும். அதே மாதிரி வந்து அஞ்சாவது சொல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா நூன்கிற எழுத்து இருக்கிறது, சாதுங்கிற எழுத்து இருக்குது. நூனுக்கு என்ன இருக்குது? மேலே கோடு இருக்குது, நானா. சாதுக்கு என்ன இருக்குது? கீழே இருக்குது, சீனா. ஆனா அந்த சாதுல சத்து இருக்கிறது. அப்ப அதை நசி என்று சொல்லாம நசி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து சொல்லணும். அடுத்து வந்து ஆறாவது சொல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா நூன் இருக்குது, ரா இருக்குது. நூன்கிற எழுத்து இருக்குது, ராங்கிற எழுத்து இருக்குது. நூனுக்கு என்ன இருக்குது? கீழே கோடு இருக்குது, நீனா. ராவுக்கு என்ன இருக்குது? மேலே கோடு போட்டிருக்கு, ராணா. அப்ப நீ ர நிறன் இருக்குல்ல, அதுல என்ன சேர்ந்துருக்குன்னா சத்து வச்சிருக்கிறாங்க. அப்ப அது நிற என்று சொல்லாம நிர்ற, நிறக்கு பதில் அப்படி சொல்லணும் நிர்ற. அந்த சத்த அடையாளத்தை எடுத்துட்டோம்னா நிற, சத்துன்னு போட்டிருக்கல, அதை நீக்கிட்டோம்னா நீ ர நிற. இந்த சத்து வச்சோம்னா எப்படி படிச்சிடறோம்? நிர்றன்னு படிச்சிடறோம். அடுத்து ஏழாவது சொல்ல எடுத்து பாருங்க. அதுல வந்து லாமும் லாமும் ரெண்டு லாம் இருக்குது, லாம் இருக்குது, அப்புறம் ஒரு லாம் இருக்குது. முதல் லாமுக்கு கீழே கோடு வச்சிருக்கு, லீனாச்சு. அடுத்த லாமுக்கு மேலே கோடு போட்டிருக்கு, லானாவாச்சு. அப்ப லீ லிலன்னு இருக்குது. ஆனால் அது மட்டும் இல்லாம ரெண்டாவது லாமுல சத்து இருக்குது. அப்ப லில என்று சொல்லாம லில்ல, லிலன்னு சொல்லாம என்ன செய்யணும்? லில்லன்னு அந்த இல்லன்னா கூடுதலா சேர்த்து சொல்றோம்.
அடுத்து வந்து எட்டாவது சொல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா காஃப் இருக்குது, மீம் இருக்குது. காஃபில் என்ன இருக்குது? அந்த உகர குறியீடு, பேசுன்னு லம்முன்னு சொல்லுவாங்க, பேசுன்னு படிச்சிருப்பீங்க. அந்த உகர குறியீடு இருக்குது, கொம்பு மாதிரி இருக்கிறது. அப்போ வந்து கூணா. ரெண்டாவது மீம் இருக்கிறது, மீமில் மேலே கோடு இருக்கிறது, அப்போ மானா. கூணா மானான்னா குமாண்டு வரும். ஆனால் அந்த மாவுல என்ன இருக்குன்னு கேட்டால் அதில் இந்த சத்தையும் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. அப்போ கும என்பதற்கு பதிலாக கும்ம, அந்த சத்து இல்லாட்டி கும, சத்து இருந்தா கும்ம, அந்த அழுத்தம் கொடுத்து சொல்லணும். அடுத்து வந்து ஒன்பதாவது எழுத்து, அதில் என்ன இருக்கு? தால் இருக்குது, மீம் இருக்கிறது. தாலுக்கு மேலே கோடு இருக்குது தா, மீமு கீழே கோடு இருக்கிறது மீ, ரமீன் இருக்குமா, அதில் இந்த சத்தை கொடுத்து விட்டாங்க. அப்ப தமி என்று சொல்லாம தம்மி அழுத்தி சொல்லணும். அடுத்த எழுத்து அடுத்த சொல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா 10வது சொல்லு பாங்கிற எழுத்து இருக்குது, ஷீன்கிற எழுத்து இருக்குது. பாவுக்கு மேலே கோடு இருக்கிறது, ஷீனுக்கு வந்து கீழே கோடு இருக்குது. அப்ப மேலே கோடு இருந்தா பாவுக்கு மேலே கோடு இருந்தா பா, ஷீனு கீழே கோடு இருந்தா ஷி, பஷி அப்படி வரும்ல. ஆனால் இதுல இந்த சத்துன்னு ஒன்று சேர்த்துறதுனால அதை பஷி என்று சொல்லாம பஷி, பஷி. அந்த சத்து இல்லாட்டி பஷி, சத்து இருந்தா பஷி அப்படி சொல்லுவோம். அடுத்து வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அலிஃபு லாம் இருக்கிறது. அலிஃபு லாமுல அலிஃபு 11வது அந்த சொல்லு, அலிஃபு கீழே கோடு இருக்குது ஈனா, லாமுக்கு மேலே கோடு இருக்குது லானா. இலன்னு இருக்குல்ல, அந்த இல என்பதோட என்ன இருக்குது? சத்து இருக்குது லாமுல. அப்ப இல்ல, இல என்பதற்கு பதிலாக இல்ல அப்படின்னு படிக்கணும். அடுத்தது 12வது சொல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அலிஃப் இருக்குது, ஃபா இருக்குது. அலிஃபுக்கு மேலே கோடு போட்டா ஆ, ஆவாசி. ஃபாவுக்கு மேலே கோடு போட்டிருக்கு ஃபா, அஃப. ஆனால் இது அஃபான்னு சொல்லக்கூடாது. ஏன்? அதுல வந்து சத்து கொடுத்துருக்குறாங்க. அப்படி கொடுத்தா அந்த ஃபாவை வந்து இஃபன்னா சேர்த்து சொல்லணும், அஃப. அந்த சத்து இல்லாட்டி அஃப, சத்து இருந்தா அஃப. இந்த இஃப் நல்லா அழுத்தி சொல்லணும். அடுத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏ ஏ ஏங்கிற எழுத்து இருக்கு, மீம் எழுத்து இருக்குது. யாவுக்கு என்ன போட்டிருக்காங்க? மேலே கோடு போட்டிருக்காங்க யானா. மீமுக்கு மேலே கோடு போட்டிருக்காங்க மானா, யம. ஆனா அதுல சத்து இருக்குது. அப்ப என்ன செய்யணும்? எம்ம அழுத்தி சொல்லணும். அதே மாதிரி இப்படி அந்த அந்த சொற்களை நீங்களே என்ன செய்யலாம், படிச்சுக்கிறலாம்.
அடுத்தது வந்து அது அந்த லைன் பூரா ரெண்டு ரெண்டு சொல்லா வருதுல, அதோட இப்போ என்னன்னு கேட்டால் 3 சொல் 3 எழுத்து 4 எழுத்து வர்ற மாதிரி உள்ளதையும் உதாரணமாக காட்டுவதாக இருந்தால் அப்படி கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா அதாவது அஞ்சாவது லைன் 1 2 3 4 அஞ்சாவது லைன் அந்த படத்தில் இருக்குல்ல, அதை பார்த்தீங்கன்னா ஒரு காஃப் இருக்குது முதல் சொல்லல, அப்புறமேல அலிஃப் இருக்குது, அப்புறமேல நூன் இருக்குது. அப்போ காஃபுக்கு மேலே கோடு போட்டால் காணா, அலிஃபுக்கு மேலே கோடு போட்டால் ஆனா, க அ வந்துருச்சு. நூனுக்கு மேலே கோடு போட்டால் நானா, க அ ந க அன அப்படின்னு இருக்குது. ஆனால் அந்த நூனில் மட்டும் சத்து இருக்குது. அப்போ க அண்ண க அண்ண அப்படி சொல்லணும். அடுத்தது நீங்க பாருங்க, லாம் இருக்குது. அடுத்த சொல்லுக்கு லாம் இருக்குது, லாமு கீழே கோடு இருக்குது லீனா. அடுத்து காஃப் இருக்குது, காஃபுக்கு மேலே அந்த கொம்பு மாதிரி இருக்குது ஊனா, அப்போ கூணா வச்சு லீனா கூணா. அப்புறம் ஒரு லாம் இருக்குது, அதுக்கு கீழே கோடு இருக்குது லீ லீ கு லீ லீ குழின்ற மாதிரி இருக்குதா, அதில் இப்போ அந்த சத்து கொடுத்துருக்குறோம். அப்போ லி குழின்னு சொல்லாம லி குல்லி லி குல்லி அப்படி சொல்லணும். அடுத்தது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அலிஃப் இருக்குது, கீழே கூட ஈனா. அப்புறம் நூன் இருக்குது, அந்த ஒரு புள்ளி மேலே இருந்தால் நூனு தான், நூன் இருக்கிறது, நூனுக்கு மேலே கோடு இருக்கிறது. அப்போ ஈனா இனன்னு ஆயிடுச்சு. ஆனால் இனன்றதுல என்ன இருக்குன்னு கேட்டால் சத்து இருக்குது. அப்போ இனன்னு சொல்லாம இன்ன அப்படி சொல்லணும். அப்புறமேல் மீம் இருக்குது, மீமுக்கு மேலே கோடு இருக்குது, இன்னம அப்படி இருக்குது. ஆனால் அந்த மீமுக்கு அப்புறம் ஒரு அலிஃபு பண்ணி நீட்டி விட்டுருக்காங்க. நீட்னா எப்படி படிக்கணும்? ஆவண்ணா மாவண்ணா தாவண்ணா அந்த மாதிரி படிக்கணும், நெடிலாக படிக்கணும். அப்போ இதை மொத்தமாக சேர்த்து படிச்சா எப்படி வரும்? இன்னமா, இன்ன இனமான்னு சொல்லக்கூடாது, இன்னமா. அடுத்த சொல்ல பாருங்க, நூன் இருக்குது, நூனுக்கு மேலே கோடு போட்டிருக்கு நானா. அப்புறமேல பாங்கிற எழுத்து இருக்குது, அதுக்கு மேலேயும் கோடு போட்டிருக்குது, நபேண்ட் ஆயிடுச்சு. ஆனா அந்த பாவுல சத்து வச்சிருக்கிறாங்க. அப்ப நப என்பதை நப்ப, அதுக்கப்புறம் அலிஃப் இருக்குது, அலிஃபுக்கு மேல கோடு போட்டிருக்கு ஆனா நப்ப அ, நப்ப அ அப்படி படிச்சிடணும். அதுக்கு அடுத்தது வந்து அந்த ஹாங்கிற எழுத்து இருக்குது, மேல கோடு ஹானா. லாங்கிற எழுத்து இருக்குது, அதுல உகர குறியீடு போட்டிருக்காங்க, அது லூனா ஹலு. அப்புறமேல மீம் இருக்கிறது, அதுக்கு மேல கோடு இருக்குது மானா. ஹலும என்று சொல்ற மாதிரி அப்படி அப்படி சொல்லாம அந்த மீமில் சத்து இருக்கிற காரணத்தினால் ஹலும என்று சொல்லாம ஹலும்ம, ஹலும என்று சொல்லாம இப்படி சொல்லணும், ஹலும்ம அப்படி சொல்லணும். அடுத்து சொல்ல பாருங்க, முதல் எழுத்து சீன் இருக்குது, சீனுக்கு மேல கோடு இருக்கு சானா.
அப்புறம் பா எழுத்து இருக்குது, அதுக்கு மேலே கோடு இருக்குது, பானா சப. ஆனால் அந்த பாவுல சத்து இருக்குது. அப்ப சப என்பது எப்படி சொல்லணும்? சப்ப என்று சொல்லணும். அடுத்தது வந்து ஹாங்கிற எழுத்து இருக்குது, ஹாவுக்கு மேலே கோடு இருக்கு, ஹா. சப்ப ஹ, சபகன்னு சொல்லாம சப்ப ஹ அப்படி சொல்லணும். அடுத்த சொல்ல பாருங்க, யாங்கிற எழுத்து இருக்குது. இந்த யாங்கிறது என்னன்னு அப்படி யா மாதிரி உங்களுக்கு தெரியாது, அப்படி போட்டிருக்காங்க. கீழே ரெண்டு புள்ளி வந்தாலும் யா தான் விளங்கிக்கிறணும். இந்த கீழே ரெண்டு புள்ளி இருக்குதுல்ல, கீழே ரெண்டு புள்ளி யாக்கு மட்டும்தான் வரும். அதனால அந்த அந்த எழுத்து முதல் எழுத்து யா. அந்த யாவுக்கு என்ன போட்டிருக்காங்க? அந்த உகர குறியீடு கொடுத்துருக்காங்க. அப்போ யூனாவாச்சு. யாவுக்கு பல இப்படி போட்டால் யூனா. ரெண்டாவது எழுத்து ஹாங்கிற எழுத்து, அதுல கீழே கோடு இருக்குது. அப்ப யூனா ஹீனா யுஹி. அடுத்து வந்து பாங்கிற எழுத்து இருக்குது, அந்த பாவுக்கு வந்து உகர குறியீடு கொடுத்துருக்காங்க, யுஹிபுன்னு இருக்கா. அந்த பாவுல சத்து இருக்குது. அப்ப யுஹிபுன்னு சொல்லாம யுஹிப்பு, யுஹிபுன்னு சொல்லாம எப்படி சொல்லணும்? யுஹிப்பு. அடுத்த சொல்ல பாருங்க, ஃபாங்கிற எழுத்து இருக்குது, மேல கோடு ஃபானா. அடுத்த எழுத்து சாது இருக்குது, மேல கோடு சானா ஃபச. அடுத்த எழுத்து லாம் இருக்குது, கீழே கோடு ஃபசலி. ஆனா ஃபசலின்னு இதை சொல்லக்கூடாது. ஏன்? அந்த லாமுல மேல சத்து போட்டிருக்காங்க. அப்ப சலின்ற போல சல்லின்னு சொல்லணும். ஃப சல்லி, ஃப சல்லி அப்படி படிக்கணும். அடுத்த சொல்ல எடுத்து பாருங்க, லாம் இருக்குது. ரெண்டாவது எழுத்து ஐனு, இப்படி இப்படி பெருக்கல் குறி மாதிரி வந்தாலும் என்னது? ஐனு அது. அடுத்தது ஒரு லாம் இருக்குது, லாமுக்கு மேல கோடு போட்டா லானா, ஐனுக்கு மேல கோடு போட்டா ஆனா ல. அடுத்து ஒரு லாம் இருக்குது, அதுக்கு கோடு மேல லஅலன்னு இருக்குது. ஆனா சத்து கொடுத்துருக்காங்க. அப்ப லஅல என்று சொல்லாம ல அல்ல அழுத்தி சொல்லணும். அதே மாதிரி வந்து அடுத்து சொல்ல பாருங்க, அலிஃப் இருக்குது, மேல கோடு ஆனா. அப்புறம் வாவு இருக்குது, மேல கோடு வானா. ஆனா அந்த வாவுல சத்து கொடுத்துருக்காங்க. அப்ப அவ என்பது அவ்வ, அவன்னு சொல்றது எப்படி சொல்லணும்? அவ்வ. அப்புறம் லாம் இருக்குது, மேல கோடு இருக்குது, அவ்வள. அந்த சத்து இல்லாட்டி அவளன்னு சொல்லியிருப்போம், சத்து இருந்தால் அவ்வள. அதே மாதிரி அடுத்த சொல்லுக்குவாங்க, ஃபர்ஸ்ட் எழுத்து லாம், மேல கோடு லானா. ரெண்டாவது எழுத்து தால், மேல கோடு தானா லத. அடுத்தது யா, மேல கோடு யானா லதய. ஆனால் அந்த லதையன்றத யாவுல சத்து இருக்குதா? அப்ப எப்படி படிக்கணும்? தயங்கிறதுக்கு போல தையன்னு சொல்லிடணும், ல தைய இப்படி படிக்கணும். அடுத்த சொல்ல எடுத்துக்கிறதுக்கு ஜாங்கிற எழுத்து இருக்குது, அதுக்கு உகர குறியீடு போது ஜு. அப்புறம் யாங்கிற எழுத்து இருக்குது, அதுக்கு இகர குறியீடு இ. அந்த யாவுல சத்தும் இருக்குது, அப்ப ஜுய்யி. அப்புறம் நூன் இருக்குது, மேல கோடு இருக்குது, சொல்லாம ஜுய்யின.
இந்த மாதிரி இந்த பேஜில் வந்து நீங்கள் படம் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த ஒரு பேஜ், ஏன்னா நீங்கள் இப்போ ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக வேண்டி இந்த இன்னொரு பேஜையும் காட்டுறோம். இந்த பேஜ் இந்த இந்த ஷிப்பின்னு வரக்கூடிய இந்த பேஜையும் வச்சுக்கிறோங்க. இதையும் எப்படி உங்கள் ஒரு படம் மாதிரி எடுத்து வச்சுக்கிறோங்க. அடுத்து வந்து இன்னொரு பேஜ் தர்றன்னு ஆரம்பிக்குதுல, இந்த 3 பேஜுமே இந்த சத்து உள்ள எழுத்தாக பொறுக்கி எடுத்து நம்ம போட்டிருக்கிறோம். நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால் அடுத்த பாடம் வர்ற வரைக்கும் இதை வைத்துக்கொண்டு ஃபோனில் படம் எடுத்து வைத்துக்கொண்டு தர்ற தர்ரி தர்ரு அப்படின்னு என்ன செய்யணும், இதை திருப்பி திருப்பி இந்த 3 பாடத்தையும் படிச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அட இந்த சத்து வந்தவொடனே உங்களை அறியாமலே அழுத்தம் கொடுக்கக்கூடியது வந்துடும், தடுமாற மாட்டோம். அதனால இந்த 3 பேஜ் உங்களுக்கு ஒரு பேஜில் சிலதை வாசித்து காட்டியிருக்கிறேன், மற்ற 2 பேஜ் வாசித்து காட்டவில்லை. நீங்களாகவே என்ன செய்யலாம், வாசித்து அறிந்து கொள்ளலாம். இதை ஒரு இந்த பாடமாக வைத்துக் கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தை நாளைக்கு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.